Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த கும் இந்த தை மாதம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் அதாவது தை மாதத்துல வந்து உங்கள உங்களுடைய ராசி அமைப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள், அலைச்சல்கள், அதே மாதிரி வந்து புது புது விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடம் அதிக வலு பெற்றிருக்கு. அதாவது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்ல தூக்கங்கள் வரும். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நிறைய கடுமையான உழைப்புகள் போடணும். மாற்றங்கள் அப்படிங்கக்கூடியது உறுதிதான். ஆனா அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பொறுத்துதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. பன்னெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா விரயம் மட்டும் கிடையாது, நிறைய மாற்றங்கள், புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்தானமும் அயன சயன போகங்கள். பொதுவாவே ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும் சரிங்க, ஆனா நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறது வேணும் மனிதர்களானா. இந்த மாதம் அது உங்களுக்கு குறைவில்லாம இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அதாவது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், அதே மாதிரி செவ்வாய், பத்துக்குடைய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல. நிறைய பேருக்கு வந்து இந்த டைம்ல வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க. சின்சியரா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் வேலை செய்யாது. உங்களுக்கு நல்ல யோகம் மட்டுமே இருக்கும். அதாவது இந்த ராகு கேதுனால பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த மாதம் வந்து ஒரு குட் நியூஸ் அப்படிங்கக்கூடிய விஷயம் உங்களை தானா தேடி வரும். பன்னெண்டாம் இடத்துல பத்து கூடியவர் உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமா முடியும். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் ஜாப்க்காக நீங்க ட்ரை பண்றவராக இருந்தாலும் சரி, இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. தொழில் ரீதியா வந்து புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லது. புதுசா ஏதாவது விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஆனா அந்த அலைச்சல்கள்லாம் ஆதாயமா மாறும். விரயஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும் போது என்னன்னா நிறைய விரயங்கள் ஆகும். அப்ப வரக்கூடிய பணம், இருக்கக்கூடிய பணங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, அல்லது வந்து சுப நிகழ்வுகளை நடத்துங்க. இந்த தை மாதத்துல வந்து விரயஸ்தானம் தான் நிறைய வலு பெற்றிருக்குது. பன்னெண்டாம் இடம்ங்கிறது அவ்வளோ வலு பெற்றிருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சுப காரியங்கள், குழந்தைகளுக்கு காது குத்துறது, அதே மாதிரி வந்து திருமண நிகழ்வுகள் நடத்துறது, புதுசா ஒரு வீடை வாங்குறது, கிரகப்பிரவேசங்கள் பண்றது, இந்த மாதிரி ஒரு சுப செலவுகளா பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது, இருக்கக்கூடிய இடத்த வாங்கி ஒரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்ல அமைப்புகள். தொழில ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல வரும்.
ராகு உங்களுடைய ராசியிலையும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கனால மாற்றங்கள் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். ஆனா எப்பவும் போலதான் நீங்க எல்லா விஷயங்களும் வந்து ரொம்ப கஷ்டத்தோடயே அணுகக்கூடாது. ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. ஏழரை சனி இன்னும் சுபம், அதாவது முழுமையாக முடியல. அதனால அதோடைய தாக்கங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயம் வந்து இப்ப கிடைக்கலனாலும் இனி கொஞ்ச நாள்ல கிடைச்சிரும் அப்படிங்கக்கூடிய மனநிலை பக்குவத்தை நீங்க வளர்த்துக்கணும். ஏழரை சனி வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைமுமே கெடுபலன்கள் மட்டும் செய்யாதுங்க. வாக்கு ஸ்தானத்துல இருக்கனால எப்பவும் சொல்றதுதான், வாக்கு சனி கோப்பை குலைக்கும். அதனால கவனமாக இருக்கணும் எப்போ பேசும்போது. அதே மாதிரி ஒரு இடத்துல கையெழுத்து போடும்போது இந்த ராகுக்கு காளி வழிபாடு பண்ணுங்க, சனிக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதை மட்டும் நீங்க மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருந்தனாலே வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து ஈஸியா தப்பிக்க முடியும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. தொழிலும் நல்ல அமைப்புகள் இருக்கு. ஆனா கவனத்தோட செயல்படணும். இல்ல அப்படின்னா கவனங்கள் சிதறுது அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியோ அல்லது ஒரு விரயத்திலேயோ போய் முடிஞ்சிரும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு புதுசா நீங்க ஏதாவது ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கிரகம் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கூடிய சந்திரன் தான். ஆனா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்றிருக்குது. அதே ஆறாம் இடத்தை பாக்குறதுனால வெளியூருக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடியது, உத்தியோக ரீதியா வெளிநாடுகளுக்கு, வெளியூர்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. நீங்க இந்த ஐடி ஃபீல்டுல இருக்கவங்க, சாஃப்ட்வேர் ஃபீல்டுல, டெவலப்மெண்ட்ல அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு விரும்புறவங்க எல்லாம் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, நீங்க ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டாலே முயற்சி பண்ணுவீங்க, இந்த மாசம் அது கிடைச்சிரும். இந்த மாசம் கட்டாயம் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு சிறு தூர பிரயாணங்கள், அலைச்சல்கள் இதெல்லாம் இருக்குது. ஆனா நீங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் உங்களை வந்து சேர்ந்துரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே நீங்க நினைச்ச விஷயத்த சாதிச்சிருவீங்க. படிக்காத மாதிரி இருக்கும், ஆனா ரேங்க்ல அதாவது நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைச்சிரும். அந்த அமைப்பு தான். பொதுவாகவே நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. அதாவது மன இறுக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காவே வரும். குரு பார்வை உங்களுக்கு குரு அனுகிரகம் இருக்கு. பொதுவாவே வந்து கும்ப ராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயங்களை காப்பாற்றப்பட்டுருவீங்க. ஏன்னா உங்களுக்கு குருவோடைய பலம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ரெண்டு பதினொன்னு கூடிய ஒரு குருவா இருக்கனால குருவோடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு வந்துரும். அது மட்டும் இல்லாம நல்ல யோகம் கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாகக்கூடிய அமைப்பு. அதனால வந்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், எப்பவுமே நடக்கும். பொதுவான பலன்கள் இது எப்பவுமே ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகமும் ஆசையும் இருந்துட்டே இருக்கும். அதனால நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
படிப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியும். உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கும் அதே மாதிரிதான். இந்த டைம்ல வந்து ஒரு நீங்க இன்டர்ன்ஷிப் போறது சரியா கிடைக்கல, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஆனா அதெல்லாம் உங்களுக்கு நடக்கதான் போகுது. இந்த மாசம் இல்லைனாலும் அடுத்த மாசங்கள் தட்டி போகும். சனியோடைய வேலை டிலே பண்றது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களும் கால தாமதத்தை பண்ணும். ஆனா ஒரு நாளும் அது ஃபெயிலியர் ஆகாது, உங்களுக்கு வாய்ப்பை தட்டி பறிக்காது. கால தாமத தாமதம் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்களாதான் எல்லாமே மாறும். அதனால கவலை வேண்டாம். பொதுவாவே ஏழாம் இடத்துல கேது இருக்கு. குடும்ப சூழ்நிலைகளை அனுசரிச்சு போய் பழகிக்கங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட பிரச்சனை இல்லாம போறதுக்கு என்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சிந்திச்சு செயல்படுத்திக்கங்க. இல்ல அப்படின்னா ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் தீராத மன வேதனையும் மன வலியையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்க மனதால விரும்பப்படக்கூடிய, மனதால ஆசைப்படக்கூடிய ஒரு நபர் உங்களை விட்டு பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதனால மன இறுக்கம் இன்னும் கூடுதலா மனச்சுமைகள்லாம் வந்துரும் உங்களுக்கு. பொதுவாவே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆனா அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு. சோ உங்களுக்கு குரு நல்லதா செய்வாரு. என்ன பிரிக்கிறதா நல்லதான்னு கேட்காதீங்க. ஒருத்தர் உங்களை விட்டு போறது வந்து ஒர்த் இல்லாத பர்சன் அப்படின்னா கட்டாயம் அவங்க போயிருவாங்க. உங்களோட வேல்யூ தெரிஞ்சிச்சுன்னா அவங்க உங்க கூட தான் இருப்பாங்க. சோ அவங்களுக்கு உங்க கூட வாழ்றதுக்கு தகுதி இல்லை, அவங்களுக்கு அது கரெக்டான இது இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சு மனசை தேற்றிக்கணும். நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்க ஆரம்பிச்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த சனி வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது குடும்ப ரீதியா மனக்கசப்ப, உறவுகளை பிரிவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மூணு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளே உங்க மன சங்கடங்களுக்கு ஆளாகிற மாதிரி ஆயிரும். அவங்க என்னடா அது நம்மளோட சூழ்நிலை இப்படி இருக்கு, அவங்க புரிஞ்சுக்காம பேசுறாங்களேன்னு நினைச்சு பல நாள் கண்ணீர் விடக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு வரும். ஆனா காலங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும். காலங்கள் உங்களுக்கு பதில் சொல்லும். பொதுவா இந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு விஷயத்த நினைச்சா சாதிக்கக்கூடிய ராசி உங்க ராசி. அதை எப்படியாவது சாதிச்சிருவீங்க. சோ அதனால இந்த டைம் அப்படிங்கிறது கடந்து வாங்க. அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான காலங்கள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பன்னெண்டாம் இடத்துல நல்ல கிரகங்கள் நிறைய இருக்குனால நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பொதுவாகவே ஜாலியா இருக்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். காசு பணம் வருமானங்கிறத காட்டிலும் நல்ல ஜாலியா என் லைஃபை என்ஜாய் பண்றது போதுங்க. இவ்வளவு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, இந்த ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நல்ல ஜாலியா ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சுன்னா அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. இதுதான் இந்த மாசம் நீங்க செய்ய வேண்டியது. கும்ப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல யோக அமைப்பு தான்.
ஆஹ் நீங்க நினைச்ச விஷயங்கள் இந்த மாசம் கை கூடலைனாலும் காலங்கள் அதுக்கு பதில் சொல்லும். நீங்க போட்ட உழைப்புக்கு எந்த விஷயமும் வீண் ஆகாது, அதுக்குண்டான பிரதிபலங்கள் கிடைக்கும். முக்கியமா சுப விரயங்களாக இருக்கு அதிகமா. உங்களுக்கு சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்துலதான் இருக்காரு, அதனால சுப விரயங்கள் உண்டு. வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு கோல்டு வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. பொதுவாவே கும்ப இது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் தள்ளி போடுறது நல்லது. நான் ஆசைப்படாதீங்கன்னு சொல்லல, இந்த மாசம் வேண்டாம். தேவையில்லாத இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போய் பழகிங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போகணும். இல்லைன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. மருத்துவ விரயம் இருக்குங்க. ஹெல்த் ரீதியா நீங்க பாத்துக்கணும். கும்பராசிக்காரங்க பன்னெண்டுல இருந்த கிரகம் ஆறாம் இடத்தை பாக்குது. ஹெல்த் ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரொம்ப கால தாமதம் பண்ணாம இம்மிடியட்டா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கிறதா நல்லது. அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை பாருங்க. இல்ல அப்படின்னா பெரிய செலவுகளை வச்சிரும். அதே மாதிரி வாகனங்களா இருந்தாலும் சரி, நாளைக்கு பண்ணிக்கலாம் இன்னைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லாதீங்க. வாகனங்களுக்கும் செலவுகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க, வீர ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு பரிகாரங்களா அமையுங்க. அதே மாதிரி இந்த கோர்ட்டுல ஏதாவது கேஸ் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரா மாறுமான்னு கேட்டா மேக்சிமம் சுமூகமா இருக்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய லாயர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க அது சம்பந்தமா. ஏன்னா ஆறாம் இடத்த கிரகம் நாலு கிரகம் பாக்குது. அப்ப கோர்ட்டு கேஸ்ல ஒரு சின்ன வில்லங்கங்கள் வர்றது, கடன் ரீதியா பெரிய தொந்தரவுகள், மன உளைச்சல்களை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. கடன் ரீதியா உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா சடாட்சர தீபம், சடாட்சர எந்திரத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உத்தமம். நல்ல உங்களுக்கு வந்து கடன்லாம் ஒவ்வொரு நாளும் அடைச்சிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் அதை கொடுத்துரும். அதனால கடன் ரீதியா இருந்துச்சுன்னா சடாட்சர எந்திரம் போட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப உத்தமமா இருக்கும். ஆனா கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் லாயர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு அன்ஃபேவரா வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கொடுத்துரும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா உடல்நிலையிலும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அஞ்சுல இருக்கக்கூடிய குரு ஒண்ணுதான் உங்களை காப்பாத்துறாரு. அதனால குருநாதர் கிட்ட வழிபாடு, குரு மரியாதை கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பெரியவங்களுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்து நடங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. உம் அரசியல் சம்பந்தப்பட்டவங்க, இது அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு சூப்பரான டைம் இந்த டைமு. பன்னெண்டுல கிரகங்கள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு நீங்க பண்ணிக்கணும். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல கிரகங்கள் இருக்கும்போது நீங்க நல்ல விஷயங்களை செய்ய போய் அது உங்களுக்கு பனிஷ்மெண்டா மாறுறது, மெமோ இஷ்யூ பண்றது, இதெல்லாம் இந்த மாதிரி டைம்ல தான் நடக்கும். அதனால கவனமாக இருந்தா நீங்க உங்க வேலையை தப்பிச்சு வச்சுக்கலாம், மெமோ வாங்க மாட்டீங்க. இல்ல அப்படின்னா அலட்சியமா இருக்கிறீங்க, எதுவுமே தெரியாம நீங்க அப்படியே இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிக்குவீங்க. நீங்க நிறைய அலைஞ்சிருப்பீங்க, ஆனா அதுக்குண்டான ரெகக்னைஸ் எல்லாம் கிடைக்காது. உயர் அதிகாரிங்க வேணுக்குனுமே உங்களை பழி வாங்குவாங்க. மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்காக லீவு கேட்டிருப்பீங்க, திடீர்னு ஒரு வேலை கொடுத்துட்டு இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த லீவே கிடைக்காத மாதிரி அப்படியா ஐயோ போயிருக்கலாமே அப்படிங்கும்போது உங்களுக்கு அவங்கள சாவடிச்சிடலாம் போல தோணும். ஆனா அதெல்லாம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு நேரம் காலங்கள் சரியில்லை அப்படின்னா அந்த சனி உங்க உயர் அதிகாரியா தான் வருவாரு. சோ உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நபர் வந்து அது யாரோ சுப்பனோ அப்பனோ யாருன்னு பார்க்க கூடாது. இவர் நமக்கு சனி இப்படித்தான் செய்வாருன்னு மனசுல வந்துட்டாலே பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க காப்பா அதாவது தப்பிச்சுக்குவீங்க. நீங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ராகு உங்களோட ராசியில இருக்காரு, ஏழுல கேது, நிறைய வாய்ப்பு வரும். கலைத்துறைக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ யாராவது கும்பராசியில இருக்கிறவங்க சினிமா ஃபீல்டு, மியூசிக் ஃபீல்டு, இந்த நாடக ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா முன்னேறுவாங்க. அதே மாதிரி திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு இருக்கு. சின்ன ஒரு விஷயம் பேரு அதாவது ஓவர் நைட்ல ஒபாமா, அதே மாதிரி படு வைரல் ஆகுதுல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துரும். அது மூலியமா நிறைய வாய்ப்புகள் வரும், காசு பணம் பார்க்க முடியும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் தான். அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ திடீர்னு உங்களை ஒரு வில்லன் ரோலுக்கு கெட்ட அரக்கி மாதிரி நடிக்கிறது கூட கூப்பிடுவாங்க. அதெல்லாம் யோசிக்காம பண்ணிருங்க. காசு பணம் தான் ரொம்ப முக்கியம். மீடியா ஃப்ரேம் ஒரு ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. நாலு குடையவர் பன்னெண்டுல இருக்கு. உங்களோட பதவியை தட்டி பறிக்கிறதுக்கு, புடுங்குறதுக்கு, உங்களை இறக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தர் உட்கார்றதுக்கு தயாரா இருக்காங்க. ராகு கேது நல்ல பொசிஷன்ல இல்ல, சனி நல்ல பொசிஷன்ல இல்ல, எல்லா கிரகமும் பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கு. ஒன்னே ஒண்ணு குரு மட்டும் காப்பாத்துறாரு. சோ அதனால குருநாதர் வழிபாடு, நல்ல ஜோசியரா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சு தப்பிச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா எலெக்ஷன்ல சீட்டே கொடுக்க மாட்டாங்க, நெகட்டிவான பேர் வந்துரும். அதனால ரொம்ப பாதுகாப்பா இருங்க. ஏற்கனவே செஞ்ச தப்புக்கெல்லாம் வந்து இடி ரைடு வர்றது, பெனால்டி கட்டுறது, ஜெயிலுக்கு போறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால கவனமாக இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை கையாளுற மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே கும்ப ராசிக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் சுமாராதான் இருக்குது.